சம்பவத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா மஹ்ஷர் மைதானத்திலே எல்லாரும் தடுமாறிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்றான். கெட்டவங்களை பத்தின செய்தி இல்லை இது, நல்லவர்களை பற்றிய செய்தி. இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட உம்மத்தினர் எப்படியெல்லாம் படாத பாடுபடுவார்கள் என்பதை பற்றி புகாரிலே வரக்கூடிய செய்தியிலே ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பதாவது செய்தி. அதுல பெரிய சம்பவம் என்ன சொல்லப்படுது தெரியுமா? மறுமையில எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்து இறை நம்பிக்கையாளர்கள் ஆதம் நபிட்ட போவாங்களாம். போய் அந்த ஆதம் அபுன்னாஸ், ஆதமே உங்க பேரு ஆதம், நீங்கள் தான் இந்த உம்மத்தின் தலை அபுன்னாஸ், மனிதர்களுக்கெல்லாம் தந்தையாக இருக்கிறீர்கள் என்று சொல்லிட்டு எங்களுக்கு வந்து உங்க உங்களை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே குடியமர்த்தினான். அதே போல உங்களுக்காக அல்லாஹ்வுடைய மலக்குமாரெல்லாம் சஜதா செய்தார்கள். அல்லாஹ் தஆலா எல்லா பொருட்களுடைய பெயரையும் உங்களுக்கு தான் கற்றுத்தந்தான். இப்படி எல்லாம் உங்களுக்கு சிறப்பு இருக்குது. அதனால அல்லாஹ்ட்ட எங்களுக்காக சபாத்து செய்யுங்க, எங்களுக்காக நாங்க சொர்க்கம் போறதுக்காக அல்லாஹ்ட்ட நீங்க கேளுங்க அப்படிம்பாங்க நபிமார்கள்ட்ட. மறுமையில நடக்கிற சம்பவம் இது. கேளுங்கன்னா அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? அதுக்குரிய ஆள் நான் கிடையாது. என்ன சொல்லுவாரு? எனக்கு அந்த வேலை செய்ய இயலாது. ஏன் அந்த வேலை செய்ய இயலாது? நான் ஒரு தவறு செய்து விட்டேன். என்ன தவறு? சொர்க்கத்துல ஜாலியா இருண்டு அல்லாஹ் விட்டான்ல, ஒரு இடத்தை காட்டி இதுக்குள்ள நீங்க நல்லா இருங்கன்னு அல்லாஹ் விட்டான். இந்த மரத்தை மட்டும் நாடாதன்னா அந்த மரத்தை நாடி சாப்பிட்டாரா இல்லையா? அந்த பாவத்தை நான் செஞ்சதுனால எனக்கு போய் அல்லாட்ட இதெல்லாம் பேச முடியாது, எனக்கு வெக்கமா இருக்குன்ற மாதிரி நான் போய் கேட்க முடியாதுன்னு மறுத்துருவாரு. சொல்லிட்டு சொல்லுவாரு. ஆனா நீங்க என்ன செய்யுங்க, நீங்க போய் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேளுங்க அப்படின்றாரு. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை காட்டி விட்டுருவாரு. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல எல்லாரும் வருவாங்க, எல்லா இறை நம்பிக்கையாளர்களும், கெட்டவங்க இல்ல நல்லவங்க. போய் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்றாங்க, நூஹே உங்களை இப்ராஹிம் நபி உங்கள்ட்ட உங்கள்ட்ட வந்து தாவூத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உங்கள்ட்ட அனுப்பி விட்டாங்க. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துக்கு உங்களை தூதராக அனுப்பினா, அதனால நீங்க வந்து எங்களுக்காக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சு எங்களை நரகத்திலிருந்து காப்பாற்ற கூடாதா அப்படின்னு கேட்பாராம். கேட்கிற கேட்பாங்களா மக்கள் எல்லாரும்? கேட்கிற நேரத்துல அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? லெஸ்து ஹுனாக்கும், அந்த ஆள் நான் இல்ல, எனக்கு அது முடியாது. அவரும் கைவிரிப்பாரு. நபிமார்கள் நிலைமையே இது. எதுக்கு சொல்ல வர்றேன்? நபிமார்களுக்கே இந்த நிலைமைன்னா இங்க கண்டவனுக்கும் துவா செஞ்சுட்டு மார்க்கத்துல இல்லாத ஃபித்னாக்களை எல்லாம் செஞ்சா என்ன ஆகும்? அப்ப செஞ்சதோட அவர் கைவிட்டு சொல்லுவார், ஏன் தெரியுமா, நான் அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமா ஒரு வேலையை செஞ்சுட்டேன். தந்த மகனுக்காக துவா கேட்டார்ல, வெள்ளத்துல அடிபட்டுக்கிட்டு வரக்கல, யா அல்லாஹ் ஏண்ட குடும்பத்தை சேர்ந்தவன் அவனை காப்பாத்திருன்னு துவா கேட்டார். அல்லாஹ் என்ன சொன்னா, இன வச்சதுக்கு அப்புறம் அவனோட குடும்பமா உன் ஃபேமிலியான்னு சொல்லி கண்டிச்சிட்டான். அதனால நானும் ஒரு தப்பு பண்ணிட்டேன், எனக்கும் போய் கேட்கலாதுன்னு கை விரிச்சிருவாரு. சொல்லிட்டு சொல்லுவாரு, ஆனா நீங்க என்ன செய்யுங்க தெரியுமா, இங்க இருந்து அப்படியே இப்ராஹிம் நபிட்ட போங்க, அவரு அல்லாஹ்வுடைய சிறப்பான ஒரு தூதர் அப்படின்னு அனுப்பி வைப்பாங்க. மக்கள் எல்லாரும் போய் ஹலீலுர் ரஹ்மான் அல்லாஹ்வுடைய தோழர் அவரு, அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு அனுப்புவாங்க. அவர்கிட்ட போய் சொன்னதோட இப்ராஹிம் நபி என்ன சொல்றாரு, இன்னி லஸ்து ஹுனாக்கும், அந்த ஆள் நான் இல்ல. இப்ராஹிம் நபி என்ன சொல்றாரு, எனக்கும் அது இயலாது. ஏன் இயலாது? நான் உலகத்துல வாழ்ற நேரத்துல சில காரணங்களுக்காக மூன்று பொய் சொல்லிவிட்டேன். அனுமதிக்கப்பட்ட பொய் தான் அது வேற. அந்த பொய் மூணு பொய்கள் வந்து அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பம் ரசூல் இப்ராஹிம் நபி அவங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு சொல்லுவாங்க. அதை சொல்லி சொல்லுவாரு, நான் இப்படி செஞ்சதுனால எனக்கும் அல்லாட்ட போய் பிரார்த்திக்க முடியாது, உங்களுக்காக சஃபாத் செய்ய முடியாது, அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னு கேட்டா இப்படியே மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போங்க. அப்படி இப்ராஹிம் நபிட்ட போய் இப்ப இப்ராஹிம் நபிட்ட இருந்து யார்கிட்ட போகுது? மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போகுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுவார் தெரியுமா, எங்கிட்ட அங்க வந்தீங்க, உலகத்துல வாழ்ற நேரத்துல நான் ஒருத்தனை கொண்டு போட்டேங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அவர் என்ன செஞ்சாரு, ஒரு ஆள் வந்து நபிய அந்த ஆரம்ப கட்டத்துல என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டா, ஒரு ஒருத்தன் வந்து ரெண்டு பேர் சண்டை, எனக்கே அடிச்சிருவியா நீ, இந்த இருறா நான் ஏன்டா ஆளை கூட்டு வரேன், அவர் நல்ல நல்ல பாடியெல்லாம் இருந்திருக்கும் போல் இருக்கு, போய் மூசா நபியை கூட்டு வந்துட்டாரு. இவரோட இவர் மூசாவே உங்க ஆள் நான், எனக்கு அடிக்கிறான் பாருங்க அப்படின்னு. அவர் என்ன செஞ்சாரு, ஒரு அடிதான் அடிச்சாரு, செத்து போயிட்டான். ஒரு அடியில சாகுற அளவுக்கு அவ்வளவு நல்ல பாடியெல்லாம் அப்படி நல்ல ஜிம் பண்ணி வச்சிருப்பாரு, சூப்பரா இருந்திருப்பாரு போல் இருக்கு. அதனால ஒரு அடியில ஆள் செத்து போயிட்டான். அதை சொல்லி சொல்றாரு, நான் உலகத்துல ஒரு கொலை செஞ்சிட்டேன்ப்பா, எனக்கும் போய் அல்லாட்ட நிக்க முடியாது, நீங்க என்ன செய்யுங்க, ஈசா நபிட்ட போங்க, அவர்தான் ஜிப்ரீல் மூலமாக பிறக்கப்பட்ட குழந்தை, ஈசா இப்னு மரியம் இருக்கார்ல, மரியம் அலைஹிஸ்ஸலாம், அதனால அவர்கிட்ட போங்க, ரூஹுல்லா அவரு அல்லாஹ்வுடைய ரூஹினால் அவர் உருவாக்கப்பட்டவர், கலிமாத்து அவருடைய வார்த்தையினால் உருவாக்கப்பட்டவர், அவர்கிட்ட போங்கன்னு சொல்லி அவர்கிட்ட அனுப்பி வச்சா அவர் என்ன சொல்லுவாரு, அதுக்கு என்னாலே முடியாது. காரணம் அவர் சொல்லல, எதுக்குன்னு அவர் காரணம் சொல்லல. ஆனா என்ன சொல்றாரு, அது என்னாலேயும் முடியாது, நான் அதுக்குரிய ஆள் இல்ல, ஆனா நீங்க என்ன வலாக்கின் எழுத்து முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போங்க, அல்லாஹ் அவருடைய முன் சென்ற முன் செய்த பாவம் பின் செய்த பாவம் எல்லா பாவத்தையும் மன்னிச்சுட்டா அவங்கள்ட்ட போங்க, அவங்க உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்லுவார்களாம். அத்தனை மக்களும் நபிகள் நாயகத்திடத்தில் வருகிறார்கள். வந்ததோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அல்லாஹ்வை சந்திப்பதற்காக போய் அல்லாஹ்ட்ட அனுமதி கேட்டு அல்லாஹ் அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் அல்லாஹ்வுக்கு முன்னால் சுஜூதிலே விழுவார்கள். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட அப்படியே சுஜூதுல விழுவாங்களாம். விழுந்துட்டு எது வரைக்கும் சுஜூதுல இருப்பாங்க? அல்லாஹ் நாடுகின்ற வரைக்கும் நான் சுஜூதிலே இருப்பேன். அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா, முகமதே எழும்புங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணும், நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன், என்ன வேணும் அப்படின்னு கேட்பானா. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இறைவா நான் அல்லாஹ் எனக்கு கற்றுத்தந்த வார்த்தைகளை எல்லாம் வைத்து அவனை நான் போற்றி புகழ்வேன் என்று எல்லாம் சொல்லிட்டு புகழ்ந்துட்டு இந்த மக்களுக்காக நான் பரிந்துரைப்பேன், இவங்கெல்லாம் நல்ல மக்கள், இறை நம்பிக்கை கொண்டவர்கள், உன்ற மார்க்கத்தை சரியாக பின்பற்றியவர்கள், குர்ஆனும் ஆதாரபூர்வமான ஹதீஸும் என்று மாத்திரம் இருந்தவர்கள். சஹாபாக்கள் சொன்னா மார்க்கம் என்று போகல, இமாம்கள் சொன்னா மார்க்கம் என்று போகல, மற்ற மற்றவங்க சொன்னா மார்க்கம் என்று போகல, நீ சொன்னா மட்டும்தான் மார்க்கம் என்று இருந்தவர்கள் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட பிரார்த்திப்பேன் சொல்லி சொல்லிட்டு சொன்னதோட அல்லாஹ் தஆலா என்ன செய்வா? கேட்டுக்கிருவான். திரும்பவும் நான் என்ன செய்வேன்? சுஜூதிலே விழுவேன், அப்படியே கேட்பேன், திரும்பவும் விழுவேன். இப்படி மூணு தடவை நடக்குமா? மூணு தடவை நடந்ததுக்கு பிறகு இறுதியில அல்லாஹ் தஆலா அவர்கள் அத்தனை பேருக்கும் சொர்க்கம் என்று அறிவிப்பான். அறிவிச்சிட்டு யாருக்கு சொர்க்கம் இல்லை தெரியுமா? யார் நிரந்தர நரகத்துக்குரியவர்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இல்லை. யாருக்கு? நிரந்தர நரகத்துக்கு எவன் போவானோ அவனுக்கும் சொர்க்கம் இல்லை. இணை வைத்தல் என்பது நிரந்தர நரகத்துல நம்பர் ஒன். எது? அல்லாஹ்வோட இன்னொருத்தரை கொண்டாந்து அவுலியாக்களை நிறுத்துறது இணை வைத்தல்ல நம்பர் ஒன். வட்டி எடுக்கிறது நிரந்தர நரகம், களவெடுக்கிற இது மாதிரி நிரந்தர நரகத்துக்கான என்ன செயல்பாடெல்லாம் இருக்குதோ இப்படி நிரந்தர நரகத்துக்குரிய காரியத்தை செய்தவர்களை மாத்திரம் அல்லாஹ் தஆலா அனுப்ப மாட்டான்னு சொல்லிட்டு அசா யபஅஸக ரப்புக மகாமன் மஹ்மூதா, அந்த மகாமன் மஹ்மூதா என்ற இடத்திலே அல்லாஹ் உங்களை எழுப்பக்கூடும் என்ற வசனத்தை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள் என்ற செய்தியை புகாரிலே ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பதாவது ஹதீஸ்ல பார்க்கிறோம். இந்த செய்தி என்ன சொல்லுது? உலகத்துல யார்ட்ட சபாத் யாருக்கு கிடைக்கும்? அது ரசூலுல்லாஹ்வுடைய சபாத் வேணும். இங்க இருக்கிற இந்த தௌபா என்ற பேர்ல கிடைக்கிற போலியான துவா அல்ல. நமக்கு எல்லாருக்கும் என்ன வேணும் தெரியுமா? நாளை மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஃபாத் வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை கேட்க வேண்டும். நபிகளார் எதை சொன்னார்களோ அதை கேட்க வேண்டும். இதை விட்டுவிட்டு இவர்கள் ரெண்டு தரப்பாரும் சொல்லாததை செய்யாததை செய்ய போனால் கண்டிப்பாக நரகம் கிடைக்கும். இப்ப விளங்குதா?